الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிதொடர்ந்த அருமை சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், புகஹாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள் அனைத்து பேர்கள் மீதும், குறிப்பாக இங்கே சங்கமித்திருக்கிற நம் அனைத்து பேர்கள் மீதும் அல்லாஹுவின் அளவில்லாத அளப்பெரும் அருள் எந்த குறையும் இல்லாமல் என்றென்றும் நிறைவாய் நின்று நடவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். லஜ்னத்து தம்ரீனில் பயான் மாணவ சொற்பயிற்சி மன்றத்தினுடைய நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவு விழா, அல் முனீர் மலர் வெளியீட்டு விழா அற்புதமான முறையில் சீரோடும் சிறப்போடும் தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய கல்லூருடைய முதல்வர் ஹசரத் பெருந்தகை அவர்களே, கல்லூரியில் பேராசிரியர்களே, வருகை தந்திருக்கிற சான்றோர்களே, ஜமாத்தார்களே, பள்ளியினுடைய நிர்வாகிகளே, அஸ்ஸிராஜுல் முனீர் அரபிக் கல்லூரிகளுடைய மாணவ கண்மணிகளே, குறிப்பாக சிறப்புரை ஆற்றுவதற்கு வருகை தந்திருக்கிற தமிழகத்தினுடைய மேடைகளை அலங்கரித்து கொண்டிருக்கிற தன்னுடைய பேச்சுக்களால், வசீகரத்தால், நகைச்சுவையால் மக்களை சுண்டி இழுக்கிற அற்புதமான பேச்சாற்றல் கொண்ட தலை சிறந்த தமிழகத்தின் பேச்சாளர் என் பாசத்திற்குரிய நண்பர் அப்துல் மாலிக் சிராஜி ஹசரத் பெருந்தகை அவர்களே, உங்கள் அனைத்து பேர்களுக்கும் ஆரம்பமாக என் முகமுன் கூறி வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சிறப்புரை என்பது வேறு, வாழ்த்துரை என்பது வேறு. மாணவர்களுக்கு துஆ செய்வதற்காக வேண்டியும் உங்களுடைய பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் உலகமெங்கும் பரவட்டும் என்கிற வாழ்த்து செய்தியாக சொல்லுவதைத்தான் வாழ்த்துறையை சுருக்கமான சில நிமிடங்களில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுருக்கமான சில வார்த்தைகளை சொல்ல வேண்டும். குர்ஆன் ஷரீஃபில் நூத்தி பதினான்கு சூறாக்களிலே அல்லாஹ் ஒரு சூறாவுக்கு பெயரே அல் கலம், அத்தியாயம், பேனா என்று தொடங்குகிற சூறாவை சொல்லுவான். முதல் அத்தியாயம் அதுதான். அந்த அல் கலம் என்கிற சூறாவிலே எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தானே என்பதை தான் அல்லாஹ் முதன் முதலில் அறிமுகப்படுத்துகிறான். இக்ரா என்கிற வார்த்தைக்கு அரபி வாக்கியத்தின் பொருளை பாருங்கள். படிக்குதல், திரும்ப திரும்ப படிக்குதல், எழுதுதல் அல் கலம் என்பது. எழுத்தாற்றல் குறித்து குறிப்பிடுகிற வசனங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃபின் முதல் வசனம் இதுதான் என்றால் குர்ஆன் ஷரீஃபினுடைய பொருளை பாருங்கள். படிக்குதல், கேட்குதல் என்கிற பொருள் எல்லாம் குர்ஆன் என்கிற வார்த்தைகளுக்கும் வரும். அல் கிதாப் வழிநெடுகிலும் இருக்கிற அந்த குர்ஆன் ஷரீஃபினுடைய வார்த்தைகளினுடைய கையாளுகிற அந்த நிலைகளை பார்க்கிறோம். நாம் புழங்குகிற பயன்படுத்துகிற வார்த்தைகள் அல் கிதாப், எழுதப்படுதல், படிக்கப்படுதல் என்பதுதான். இவைகள்லாம் நமக்கு தருகிற பாடம் என்ன? சமுதாயத்தில் மார்க்கத்தினுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லுவதற்கு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முக்கியமான கருவி எழுத்தாற்றல், பேச்சாற்றல் என்ற இரண்டு தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது கல்வி உள்ளத்துக்கு உயிர் கொடுக்கும் என்றால், கல்வி உள்ளத்துக்கு உயிர் கொடுக்கும் எதை போல? உடலுக்கு உயிர் எப்படியோ அதை போல. நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இப்படி நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம், அடிக்கடி படித்திருக்கிறோம். கற்க கசடர கற்ற பின் நிற்க அதற்கு தக. இந்த வார்த்தைகள் வாக்கியங்களிலே ஒவ்வொன்றையும் பாருங்கள், எந்த இடத்திலும் துணைக்கால் என்பது அறவே இருக்காது. கால் என்பது அறவே அங்கே இல்லை. ஏன்? அதனுடைய தத்துவம் என்னவென்று சொன்னால், யாருடைய உதவியும் இல்லாமல், யாருடைய காலும் இல்லாமல் கல்வி கற்றால் இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்ட முடியும் என்பதை கற்க கசடர் என்கிற தத்துவம் நமக்கு உணர்த்தி தருகிறது. இன்னொன்று, நீ பெற்ற பிள்ளை கூட உன்னை கைவிட்டு விடலாம், ஆனால் நீ கற்ற கல்வி எந்த காலத்திலும் உன்னை கைவிடாது என்பது கற்க கசடர என்ற தத்துவம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது.
இப்படி உலகத்தில நிறைய விஷயங்களை பார்க்கலாம். அதில் இன்னொன்றையும் நாம் சொல்ல வேண்டும். குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லி தருவான், வகூலா லஹு கௌலன் லையினன் லஅல்லஹு யததக்கர் அவ் யக்ஷா. ஃபிரௌனிடத்திலே போய் அல்லாஹ் பேச சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாமையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பிய வரலாறு நீண்ட நெடிய வரலாறு. அதில் ஒரு வார்த்தையை அல்லாஹ் கையா கையாளுகிறான். நளினமான சொல்லை இலகுவான தன்மையால் மென்மையான தன்மையை கொண்டு அவர்களிடத்தில் பேச வேண்டும் என்கிற தத்துவத்தை அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். நமக்கு தருகிற பாடம் என்ன? யாரிடத்திலும் எதை சொல்வனாலும் சொல்வதாக இருந்தாலும் பண்படுத்தும் வார்த்தைகளை சொல்லி சொல்ல வேண்டும், புண்படுத்தும் வார்த்தைகளை சொல்லக்கூடாது. எந்த வார்த்தைகளையும் ஒரு மனிதர் என்ன செய்யும்? பண்படுத்தும் நல்ல வார்த்தைகளை கொண்டு சொன்னார். மோசமான வார்த்தைகளை கொண்டு பேசினால் அந்த வார்த்தைகள் நிச்சயமாக புண்படுத்தும், துன்பப்படுத்தும். உங்களுடைய வார்த்தை பிறரின் உள்ளத்தை வெல்ல வேண்டும் என்று சொன்னால், யாரையும் கொல்லக்கூடாது என்று சொன்னால் பண்படுத்தும் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று லஜ்னத்து தம்ரீனில் பயான் மாணவ சொற்பயிற்சி மன்றத்தின் மூலம் உங்களுக்கு சொல்லித்தரப்படுகிற அறிவுரைகள். அது மாத்திரமல்ல அருமைக்குரியவர்களே, இன்னொன்று இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொல்கிறார்களே, இதற்கு உதாரணம் சொல்ல போனால் கனி இருக்க காய் இருப்ப காய் சாப்பிட்டதற்கு சமம் என்று சொல்லலாம். இன்னும் நிறைய நிகழ்வுகள் உண்டு. இன்றைக்கு அசருக்கு பின்னால் பேசியவர்களில் ஒருவர் சொன்னார், ஆன்லைன் மோசடிகளை பற்றி பட்ட வகுப்பு மாணவர் பேசியவர். இன்றைக்கு ஆன்லைன் வழியாக கல்வி மோசடியும் நடக்கிறது. ஒரு நேரடியாக ஒரு உஸ்தாதுடைய திருமுகத்தை பார்த்து கல்வி கற்கிற அந்த நிலை வேறு. ஒதுவு செய்துவிட்டு அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தோடு கிதாபுகளை, அல்லாஹுடைய வேதத்தை கைகளில் சுமந்து உஸ்தாதுகளுக்கு முன்னால் மண்டியிட்டு அமர்ந்து வார்த்தைகளுக்கு அர்த்தம் வைத்து கேட்கிற பொழுது அவர்களின் திருமுகத்தை திருப்பொருத்தத்தோடு பார்க்கிற போது அந்த கல்வியினுடைய பரக்கத்து வேறு, ஆன்லைனில் வருகிற கல்வியினுடைய பரக்கத்து வேறு. அதுல எந்த பிதையும் இல்லை. இதுல ஒழுவு செய்கிறோம், நேரடியாக உட்கார்ந்து கல்வி கத்துக்கிறோம், உஸ்தாதின் திருமுகத்தை பார்க்கிறோம், கிபிலாவை முன்னோக்கிறோம், எல்லா விதத்திலேயும் அதபுகளையும் ஒழுக்கத்தையும் பேணலாம். ஆன்லைன் கல்வி அப்படிங்கிறது இன்னைக்கு மோசமாயிருச்சு. இன்னைக்கு அதன் மூலமா தவறான தொடர்புகள் ஏற்படுகிறது. நேரடிய ஒரு வார்த்தைகளுக்கு அர்த்தம் சொல்லி கொடுத்தாலே நேரடியாக அமர்ந்து விளங்கக்கூடிய மாணவர்கள் எத்தனையோ தவறாக விளங்குவதையும் பார்க்கிறோம்.
நிறைய இடங்கள் இருக்கு. ஆன்லைன்ல ஒரு அரபிக்கு அர்த்தம் சொல்றான்னு சொன்னா அது உச்சரிப்போட முழுமையா அவர் வாசிக்க முடியாது, சரியான முறையில் கற்க முடியாது. இந்த லட்சணத்தில ஆன்லைன் கல்வியில் சனது கொடுக்கிற நிகழ்வும் மோசமான விஷயம் என்று சொல்ல வேண்டும். ஒரு அருமைக்குரிய மாணவர்களே, நேரடியாக உஸ்தாதிடத்தில் மண்டியிட்டு ஒழுக்கத்தோடு ஏழு ஆண்டுகள் கல்வி கற்றவர்களே அரபி வாக்கியத்தில் நேரடியாக பொருள் கொள்ள முடியாமல் பல இடங்களில் தடுமாறுகிற சூழல் வருகிற போது ஆன்லைன் கல்வி என்று ஆன்லைனில் நிறைய மோசடி, கல்விகளில் மோசடி, பெண்களின் தவறான தொடர்புகள், அந்நிய பெண்ணோடு பேசுவதற்கு அனுமதி இருக்கிறதா, எல்லாம் தெரிஞ்சதுதான். ஆனா ஆன்லைன் கல்வியில இப்படி நிறைய மோசடிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அல்லாஹுதான் இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். ஏழு ஆண்டுகள் அரபிக் கல்லூரியிலே கல்வி கற்று வெளியேறுகிற நீங்கள் இந்த மன்றத்தின் நிறைவு விழா உங்களுக்கு தருகிற பாடம் என்ன? எழுத்து துறையில் நீங்கள் புரட்சிகளை சந்திக்க வேண்டும். பேச்சாற்றலில் நாவாற்றலில் நீங்கள் சாதிக்க வேண்டியதை சாதிக்க வேண்டும் என்பதைத்தான் ஆசான் பெருமக்களும் பேராசிரியர் பெருந்தகைகள் அத்தனை பேர்களுக்கும் உங்களுக்கு உபதேசமாய் சொல்லுகிறார் என்பது மட்டுமல்ல, கல்வி என்பது தேடி செல்ல வேண்டுமே தவிர கல்வி தன்னை தேடி தராது, நம்மை தேடி கல்வி வராது. ஆன்லைன் கல்வி இருக்கிற இடத்துல எந்த ஒழுக்கமும் இல்லாம, பனி ஜுப்பா இல்லை, வேட்டி இல்லை, எதுவும் இல்லை, அரைகுறை ஆடையை போட்டு குப்புறப்படுத்துக்கிட்டு மல்லாக்கப்படுத்துக்கிட்டு செல்போன்ல பார்த்து ஆன்லைன் பாடத்தை கத்துக்கிறான். இந்த ஒரு கல்வி எப்படி உருப்படும்? இந்த கல்வி எப்படி தக்குவாவை தரும்? எப்படி இபாதத்தை தரும்? ஒரு மனிதனை பண்படுத்தாது. இன்னும் சொல்ல போனால் மோசமான படுகொலையை நோக்கித்தான் அது செல்லும். இரண்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு தாபி அபி ரபாஹ் என்று சொல்வார்கள். அவருக்கு ஹஜ்ஜுக்கு வருகை தந்திருக்கிறாங்க. ஹரம் ஷரீஃபில் பேச்சு நடக்குது. நிறைய பேர் மிகப்பெரிய அறிஞர் ஆலிம் அப்படிங்கிறார், சந்தேகங்கள் கேட்கிறான். எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் சொல்கிறான். அந்த நூற்றாண்டில் மன்னர் ஹாரூன் ரஷீத் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இந்த தகவலை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஆட்சி பீடத்தில் இருப்பவர் என்ன செய்கிறார்? தனக்கு மார்க்க சந்தேகம் வந்து விட்டது, யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்று கேட்கிற பொழுது சொல்லுகிறார், எப்படி ஒருவர் வந்திருக்கிறார், கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர், கல்வி கடல் அபி ரபா என்கிற தாபி, அவரை அழைக்கலாம் என்கிறார். உடனே மன்னர் அனுப்பி வைத்த ஆள் அனுப்பி வைத்தார்கள், அந்த அபி ரபா அந்த தாபியை அழைத்து வாருங்கள் என்று. அவர் போய் சொன்னதும் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை, ஆன்லைனில் கல்வி கற்பவர்கள் யோசிக்க வேண்டிய விஷயம், அந்த தாபியுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை, கல்வியை இல்மை தேடி நீங்கள் புறப்பட்டு செல்ல வேண்டும் தவிர கல்வி உங்கள் வாசலை தேடி வராது. மன்னர் நாட்டை ஆளுகிற மிகப்பெரிய அரபு தேசத்தை ஆளுகிற ஒருவர் சொல்லுகிறார், என்னை தேடி நீங்கள் வாருங்கள் என்று சொல்கிறார்.
கல்வியை நேரடியாக உஸ்தாதிடத்தில் கல்வி கற்பதை போல, அதில் ஒரு பரக்கத்து இருப்பதை போல வேறு எந்த இதிலும் பரக்கத்து இல்லை. ஆன்லைன் கல்வி எல்லாம் ஆக மோசம். அதிலும் குறிப்பாக சமீபத்தில் இணையதளங்களில் வெளியாக வருகிற செய்தி, ஃபாசிலுடைய கோர்ஸு, முத்தவ்வலுடைய கோர்ஸு, இவைகளெல்லாம் ஆன்லைனில் ஆரம்பிக்கப்படுவதா? அதுவும் நடத்துகிற பாடம் நடத்துகிற ஆசார்கள் எல்லாம் பெரும் பெரும் ஆற்றல் மிக்கவர்கள் எப்படி இதில் போய் சிக்கினார்கள் என்று தெரியவில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கியாமத்துடைய நாள் வரைக்கும் இந்த கல்வி தொடர வேண்டும். நேரடியாக கல்வி கற்கிற அந்த பரக்கத்து நமக்கு கிடைக்க வேண்டும். ஏழு ஆண்டுகள் கல்வி கற்று வெளியேறுகிற ஆளின் பெருந்தகைகளே, வெளியேற இருப்பவர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய எழுத்தாற்றல்களும் சரி, பேச்சாற்றல்களும் சரி, இந்த மன்றத்தின் மூலம், இந்த அஸ்ஸிராஜுல் முனீரின் மூலம் நீங்கள் பயன்படுத்தி எல்லா விதத்திலும் செழி செழிப்பை பெற வேண்டும். சமுதாயத்தின் எல்லா பகுதிகளுக்கும் உங்களுடைய தீன் பணி சென்று அடையட்டும் என வாழ்த்துவதற்கு, வாழ்த்துரை வழங்குவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு மன்றத்துக்கு நன்றி கூறி, நேரத்தின் அருமை, காலத்தின் உரிமை, இவைகள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு நான் நிறைவு செய்கிறேன். ஆமீன் ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.